கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் கண் இமைக்கும் நேரத்தில் தோல் உரிக்க ஒரே ஒரு மூடி இருந்தால் போதும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப்புக்கு ஊதுபத்தி எடுத்திருக்கேன். சில நேரம் நம்ம வீட்டில் கொசுவர்த்தி இருக்காது, கொசு லிக்விடு தீர்ந்து போயிருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் கொசுவர்த்திக்கு பதிலாக நீங்கள் ஊதுபத்தியை இது போல் பர்ஃப்யூமோ சென்ட்லேயோ நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஏற்றி விடுங்க. இதுலேருந்து வரக்கூடிய வாசனை கொசுக்களுக்கு சுத்தமாக ஆகாது. அது மட்டும் இல்லை, இந்த வாசனை நல்லா நறுமணமாக இருக்குங்க. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்திருக்கேன். பொதுவாக ஸ்கேல்னால் குழந்தைங்க படிக்கிற பசங்க யூஸ் பண்ணுவாங்க. இது நம்மளோட டெய்லி லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த ஸ்கேலை நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்கேல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோல் பண்ண இந்த டிஷ்யூ பேப்பர் கலண்டு வராமல் இருக்க ஒரு 2 ரப்பர் பேண்டை போட்டு நல்லா டைட் பண்ணிடலாம். இது ரொம்பவே உங்களோட வேலையை ஈஸியாக்குங்க. என்ன வேலைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் நம்ம கொஞ்சமாக Vaseline அப்ளை பண்ண போகிறோம். நம்ம சேனலில் Vaseline யூஸ் பண்ணி நிறைய ஹேக்ஸ் போட்டிருக்கோங்க. டைம் இருந்தால் அது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். வாசலினை இந்த டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக நான் இது போல் நல்லா பூசி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக பூசுனா போதுங்க. இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டு கதவுல இது போல் குட்டி குட்டியாக டிசைன்ஸ் இருக்கும். இந்த டிசைன்ஸோட கேப்லலாம் நிறைய தூசி அழுக்கெல்லாம் இருக்கும். இது போல் நம்மளோட கை நுழைய முடியாத இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேலை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸில் இருக்கிற அந்த தூசி எல்லாத்தையும் அழகாக இந்த ஸ்கேல் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது போல் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் கதவுல தூசி அழுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை இன்னொரு விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ட்ராவல் பேக்லாம் வச்சுருப்போம். நம்ம வீட்டு பரன்லலாம் வைக்கும்போது நிறைய தூசி படியுங்க. ஊருக்கு போகிறோன்னா இந்த பேக்கை நம்ம மேலாக்கில் துடைப்போம். இருந்தாலும் இந்த ஜிப்போட கேப் பகுதியெல்லாம் நம்ம அவ்வளோக்கா துடைக்க மாட்டோம். அந்த இடத்துல நிறைய தூசி பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். அந்த இடத்தையும் நம்ம இது போல் ஸ்கேல் யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த க்ளீனிங் ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது இப்போ வெயில் காலத்துலேருந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே சளி ஜுரம்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்க ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2-3 கிராம்பு, 6-7 மிளகு, இந்த 3 பொருளையும் இது போல் இடிகல்ல சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடிகள் இல்லைன்னா இது போல் டம்ளரில் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா இடித்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கப்பு தண்ணியை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது சின்ன டம்ளருங்கிறதுனால அந்த கப்பில் மீதி தண்ணி இருந்தது, அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை நல்லா நம்ம சூடு பண்ணி கொதிக்க வைக்க போகிறோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றிருக்க ஒரு கப்பு தண்ணி பாதி கப்பு தண்ணியாக வற்றி வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு கொடுத்தா போதும். சப்போஸ் நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கப் சைஸ்க்கு அரை டம்ளர் நீங்கள் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. இது நல்லா காட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க 4 பொருட்களுமே நம்மளோட இம்யூனிட்டி லெவலை அதிகம் பண்ணும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும். இதனால இந்த சீசன் மாறும்போது நமக்கு வரக்கூடிய viral ஃபீவர், சளி, ஜுரம் இந்த எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த kasayam ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்கங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களும் பயனடையட்டும். அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி mixie யை அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோன்னா இது போல் ஒரு நிறைய அழுக்காகி பார்க்கவே அசிங்கமாக கன்றாவியாக இருக்குங்க. இந்த மாதிரி அழுக்கடைஞ்ச mixie யை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி, சோப்பு, லிக்விட் எதுவும் ஊற்றக்கூடாது. ஏன்னா இது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அப்படியே ரிப்பேர் ஆகிடும். இதை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு பொருள் போதும். ரொம்ப அழகாக நம்ம இந்த mixie யை புதுசு போல் ஆக்கலாங்க. இந்த mixie வாங்கி கிட்டத்தட்ட 15 வருஷம் இருக்கும். அப்படிப்பட்ட பழைய mixie யை பார்க்கவே கன்றாவியாக அழுக்கா அசிங்கமாக இருக்கிற இந்த mixie யை புதுசு போல் மாற்றுறதுக்கு இந்த பொருள் எடுத்துக்க போகிறோம். அது இந்த Vaseline தாங்க. Vaseline தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Vaseline ஐ எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். Vaseline ஐ ஒன்று உங்கள் விரலில் தொட்டுட்டு mixie ஃபுல்லாக நீங்கள் அப்ளை லேசாக பூசி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் அங்கங்கே இது போல் பூசி விட்டுருங்க. பூசி விட்டுட்டு இப்போ இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு இந்த mixie ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அந்த Vaseline mixie ஃபுல்லாக படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா இதை தேய்ச்சி கொடுங்கங்க. நம்ம ஏற்கனவே Vaseline பூசி இருக்கிறதுனால அதில் இருக்க அழுக்கு, நம்மளோட அந்த சட்னி மசாலா கரையெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தாலும் நல்லா மெல்ட் ஆகி நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும். நம்ம தேய்க்க தேய்க்கவே அழகாக அந்த அழுக்கெல்லாம் போய் mixie நல்லா ஷைனாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு புது mixie மாதிரி இருக்கும். mixie க்ளீன் பண்ணுற சோப்பு, தண்ணி எதுவும் ஊற்றாதீங்கங்க. இந்த மாதிரி Vaseline இருந்தால் ரொம்ப அழகாக உங்களோட mixie யை புது mixie யாக மாற்றலாம். பழைய mixie 20 வருஷம் 30 வருஷம் mixie யாக இருந்தால் கூட Vaseline யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு 2-3 டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது போல் நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வேணால் ஒரு வெட்டான துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஈரத்தை பிழிஞ்சிட்டு அந்த துணியை வச்சு நீங்கள் கடைசியாக துடைக்கணும்னா தொடச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சே ரொம்ப அழகாக இந்த mixie ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த mixie எந்த அளவு புதுசாக மாறிடுச்சுன்னு பாருங்கள். பார்க்க கன்றாவியாக அசிங்கமாக இருந்த mixie யை நம்ம அழகாக ஒரு 5 நிமிஷத்தில் புதுசாக மாற்றிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் mixie வச்சுருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பூண்டு உரிக்கிற ஐடியா தாங்க. நிறைய பேர் வாரத்துக்கு ஒரு முறை அதிகமான அளவில் பூண்டை நம்ம உரிச்சு வச்சுருவோம். பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இருக்கலாம், இல்லை குழம்புக்கு போடக்கூடிய பூண்டு பற்கள்னு தனித்தனியாக நம்ம உரிச்சு எடுத்து வைப்போம். அப்படி நம்ம நிறையா பூண்டு உரிக்கும் போது நம்மளோட நகத்தில் ஒரு வித வலி வருங்க. நம்ம கத்தியில் என்ன தான் கட் பண்ணாலும் சில தோல் கொஞ்சம் டைட்டாக இருக்கும்போது நம்ம நகத்தை யூஸ் பண்ணி உரிக்கிறதா இருக்கும்.
அப்படி நம்ம நகம் படாமல் கத்தி யூஸ் பண்ணாமல் பூண்டு தோலை எப்படி ரொம்ப சுலபமாக உரிக்கலான்னு பார்க்கலாம். அதுவும் கடகடன்னு உரிக்கலாங்க. அதுவும் கண் இமைக்கும் நேரத்தில் பூண்டு தோலை கடகடன்னு உரிக்கலாங்க. முதல்ல இந்த பூண்டு பற்களை தனித்தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. முழு பூண்டை இந்த மாதிரி நல்லா உதிர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டை நம்ம உரிக்கிறதுக்கு இந்த மூடியை தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க தண்ணி பாட்டிலாக இருக்கலாம், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மூடி அப்படின்னு எந்த மூடியாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டோட வால் பகுதியை இது போல் பிடிச்சிக்கோங்க. உங்களோட நடு விரல் பூண்டு மேலே டச் ஆகி இருக்கணும், அது போல் வச்சுக்கோங்க. இப்போ பூண்டை உங்களோட ஆள்காட்டி விரல்லையும் கட்டை விரலையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்தி எடுத்தீங்கன்னா அந்த தோல் அழகாக கலண்டு வந்துடும். முதல் பூண்டு உரிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட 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 கடன்னு உரிச்சு எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஹேக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக நீங்கள் டிவி பார்த்துட்டு ஹாயாக இந்த பூண்டை அழகாக தோல் உரிச்சிடலாங்க. ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் போதும். இது போல் பூண்டு தோலை உரிக்கிறதுக்கு நம்ம சேனலில் நிறைய ஐடியாஸ் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது போல் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the ஐடியாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஐடியாவையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம உரிச்சி வச்ச இந்த பூண்டை வெளியிலே வச்சுட்டோன்னா அது அப்படியே கெட்டு போயிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் இது போல் ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொஞ்சமாக சமையல் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்குள்ளே இந்த தோல் உரிச்ச பூண்டை போட்டுருங்கங்க. இதை நல்லா குலுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு மாத கணக்கில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இட்லியெல்லாம் ஊற்றணுன்னா அந்த பாத்திரத்தை உடனே தேய்க்க போட்டுறாதீங்க. நம்ம மதியம் லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு சில பொருட்களை வேக வைப்போம். அந்த பொருட்களை வேக வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தை எடுப்போம். இதனால நமக்கு பாத்திரங்களோட எண்ணிக்கை அதிகமாகி பாத்திரம் அதிக அளவு தேய்க்கிற மாதிரி இருக்கும். என்னைக்கெல்லாம் நீங்கள் இட்லி ஊற்றுறீங்களோ அன்னைக்கெல்லாம் இட்லி பாத்திரத்தை இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டை வேக வைக்க போகிறீங்க, தக்காளி வேக வைக்க போகிறீங்க, பொட்டேட்டோ வேக வைக்க போகிறீங்கன்னா அதை நீங்கள் அந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க. எப்பயுமே முட்டையை நீங்கள் ஆவியில் வேக வைக்கும்போது முட்டையோட தோல் ரொம்ப சுலபமாக எடுக்க வருங்க. முட்டையை தண்ணியில் போட்டு வேக வைக்கும்போது சில நேரம் அதில் இருக்க மஞ்சள் கருவெல்லாம் நமக்கு வெளியில் வந்து பார்க்கவே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் எப்பயும் இந்த மாதிரி முட்டையை ஆவியில் வேக வைங்க. இட்லி பாத்திரத்துக்கு மூடி போட்டு மூடாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த இட்லி தட்டை வச்சே மூடுங்க. ஏன்னா முட்டை நமக்கு ஆவியில் வேகணும், அப்படி இல்லைன்னா ஓப்பனாக வேகணுங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஓட்டை போட்ட ஒரு தட்டை அதுக்கு மேலே மூடி வச்சிருக்கிறேன். நல்லா ஒரு 8 நிமிஷம் சூடு பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, நம்மளோட முட்டையும் அழகாக வெந்துருச்சுங்க. இப்போ முட்டையை நம்ம தோல் உரிச்சோன்னா அது கொஞ்சம் கூட பிஞ்சு போகாது. முட்டை தோலும் நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வருங்க. இது ஒரு சூப்பரான ஐடியா. முட்டையை நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு பாருங்கள். முட்டை ஓடு ரொம்ப சுலபமாக உரிக்க வரும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.